ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோல உடற்பயிற்சிக்கு முன்னரும் பின்னரும் நம்ம செய்ய வேண்டியவை, செய்யக்கூடாதவை, சாப்பிட வேண்டியவை, சாப்பிடக்கூடாதவை, எவ்வளோ தண்ணி குடிக்கணும், எவ்வளோ நேரம் நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடியும் சாப்பிட்டதுக்கு அப்புறமும் இடைவெளி விடணும், நம்ம எப்படியெல்லாம் எக்ஸசைஸ் பண்ணால் நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது, இதெல்லாம் வந்து தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தான் நம்ம ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ் பண்றதுக்கே ஆரம்பிக்கணும். ஏதோ நம்ம யூடியூப்ல வீடியோ பார்த்தோம், அதை பார்த்து ஸ்டெப் பண்ணோங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. அதுக்குன்னு சில ப்ரொசீஜர் இருக்கு. அதை நம்ம ஃபாலோ பண்ணி எக்ஸசைஸ் பண்றப்ப ரிசல்ட் வந்து சீக்கிரமா கிடைக்கும். எக்ஸசைஸ் செஞ்சு வந்த உடனேயே நம்ம சர்க்கரை பொருட்கள், கேக்கு, ஜூஸ் போன்றவற்றை சாப்பிடக்கூடாது. அப்படி நம்ம சாப்பிட்டோம்னா நம்ம உடற்பயிற்சி செஞ்சதுக்கான பலன் வந்து நமக்கு கிடைக்காம போயிடும். அதே மாதிரி தவிர்க்க வேண்டிய பொருட்கள் பட்டியலில் சர்க்கரை போலவே வேறு சில உணவுப் பொருட்களும் இருக்கு. அந்த வகையில உடற்பயிற்சிக்கு முன்னரும் பின்னரும் சாப்பிடக்கூடாதவை, சாப்பிட வேண்டியவை, எவ்வளவு தண்ணி குடிக்கணும், உணவுக்கு உடற்பயிற்சிக்குமான இடைவெளி எவ்வளவு நேரம் இருக்கணும் என்பதை பற்றியெல்லாம் நம்ம இந்த வீடியோல விரிவா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் சொல்ற தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், வீட்டிலேயே உடற்பயிற்சி செய்யறவங்க, ஜிம்முக்கு போய் உடற்பயிற்சி செய்யறவங்கன்னு ரெண்டு வகையில இருக்கிறாங்க. வீட்டிலேயே பயிற்சி மேற்கொள்றவங்க சிலர் வந்து சாப்பிட்ட உடனேயே உடற்பயிற்சியா ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா ஜிம்ல போய் ஒர்க் அவுட் செய்யறவங்க சிலர் வந்து காலை எழுந்ததுமே ஜிம்முக்கு போயிருவாங்க. இதனால அவங்க காலையில உடற்பயிற்சி செய்யறதுக்கு முன்னாடி சாப்பிடுற நினைப்பே அவங்களுக்கு இருக்காது. உடம்புல எனர்ஜி இல்லாம உடற்பயிற்சியை வந்து செய்யக்கூடாது. உண்மையிலேயே வந்து தசை, தொடை போன்ற பகுதிகளுக்கு பயிற்சி செய்யறவங்களா இருக்கட்டும், மன அமைதிக்காக மெடிடேஷன் செய்யறவங்களா இருக்கட்டும், அனைவருக்குமே அவரவர் செய்யும் பயிற்சிக்கேற்ப எனர்ஜி வந்து தேவை. உடற்பயிற்சிக்கு முன்னர் வந்து சாப்பிடுற உணவுகள் வந்து இரத்த சர்க்கரை அளவை கணிசமா உயர்த்துறதா இருக்கணும். காரணம், இரத்த சர்க்கரை அளவு அதிகமாகும் போது அடுத்த சில மணி நேரம் வந்து நம்மளுக்கு உடல் வந்து நல்ல எனர்ஜெட்டிக்கா இருக்கும். அந்த வகையில ஒர்க் அவுட் செய்யறதுக்கு முன்னாடி சாப்பிட வேண்டிய உணவுகள் ஆப்பிள், ஆரஞ்சு, பேரிக்காய், பப்பாளி, பீனட் பட்டர் தடவிய முழு தானிய ரொட்டி, ஓட்ஸு, தயிர், கிரீன் டீ, நட்ஸ் இதெல்லாம் வந்து நீங்க உடற்பயிற்சி செய்யறதுக்கு முன்னதா எடுத்துக்கலாம். உடற்பயிற்சிக்கு பின்னர் நம்ம வந்து உடற்பயிற்சி செய்யும் போது உடல்ல இருக்கும் சக்தி அனைத்துமே பயன்படுத்தி இருப்போம். எனவே உடற்பயிற்சிக்கு பின்னர் நம்ம எடுத்துக்கக்கூடிய உணவுகள் அனைத்துமே எளிதில் விழுங்கக்கூடிய, அதாவது அதிகம் மென்று சாப்பிட அவசியமில்லாத உணவா இருக்கணும். பொதுவா நம்ம உடற்பயிற்சி செஞ்சு முடிச்சதுமே பலரும் வந்து எனர்ஜிக்காக எலக்ட்ரோலைட்ஸ், புரோட்டீன் ட்ரிங்க்ஸ் போன்றவற்றை சாப்பிடுவாங்க. அதை தவிர்த்துட்டு அதுக்கு பதிலாக நீங்க தண்ணீர், இளநீர், வாழைப்பழம் போன்றவற்றை சாப்பிடலாம். ஒர்க் அவுட் செய்யும் போது உடலில் இருக்க அமினோ அமிலங்கள் அனைத்துமே நீங்கிவிடும் என்பதால் அமினோ அமிலம் அதிகரிக்கும் உணவுகளை நீங்க எடுத்துக்கிறது நல்லது. தசைக்கான வலிமையை அதிகரிப்பதுல அமினோ அமிலத்துக்கு முக்கிய பங்கு இருக்கு. அந்த வகையில நீங்க அவித்த முட்டை, தயிர், மோர், பால் போன்றவற்றை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. கொழுப்பு சத்து அதிகம் உள்ள உணவுகளை முழுமையா தவிர்த்துக்கணும். உடற்பயிற்சி செய்யும் போது நீங்க நேரத்துல வந்து அதிக கவனம் செலுத்தணும். செரிமானத்துக்கு பிறகுதான் தேவையான சக்தி வந்து உடலுக்கு கிடைக்குங்கிறதுனால 20லேருந்து 30 நிமிஷத்துக்குள்ள செரிமானம் ஆகக்கூடிய வாழைப்பழம், பேரிச்சம்பழம் போன்றவற்றை நீங்க சாப்பிடலாம். உடற்பயிற்சி செய்ய போவதற்கு 40லேருந்து 60 நிமிடத்துக்கு முன்னாடி நீங்க சாப்பிட்டு இருக்கணும். உடற்பயிற்சி செஞ்சு முடிச்ச அடுத்த 1 மணி நேரம் மிகவும் மதிப்பு வாய்ந்தது. காரணம் வந்து அந்த நேரத்துல தான் தசைகள் வந்து சத்துக்காக காத்திருக்கும். அப்போது சாப்பிடுற உணவு நீங்கள் செய்த உடற்பயிற்சியை முழுமையாக்கி உடலுக்கு வலிமைக்கும் வலு சேர்க்கும். அதே மாதிரி உடற்பயிற்சி செஞ்சு முடிச்ச 20 நிமிடத்துக்குள்ள ஏதாவது ஒரு ஹெல்த்தி ஸ்நாக்ஸ் நீங்க சாப்பிடணும். அதிகபட்சம் 3லேருந்து 4 மணி நேரத்துக்கு பிறகு நீங்க உணவு சாப்பிடலாம். தண்ணீர் வந்து அவசியம். உடற்பயிற்சிக்கு முன்னரும் பின்னரும் நீங்க 2லேருந்து 3 டம்ளர் வரை தண்ணீர் குடிக்கணும். உடற்பயிற்சியின் போது ஒவ்வொரு 15லேருந்து 20 நிமிஷத்துக்கும் சிறிது தண்ணீர் குடிக்கிறது ரொம்ப நல்லது. பெரும்பாலும் பயிற்சி செய்யும் போது அதிகமா தண்ணீர் தாகம் எடுக்கும். தாகம் எடுத்த உடனே வேக வேகமா தண்ணீர் குடிக்க கூடாது. கொஞ்சம் கொஞ்சமா தான் நீங்க தண்ணீர் குடிக்கணும். நீங்க வந்து நல்லா ஃபிட்டா, ஹெல்த்தியா, ஆரோக்கியமான முறையில உங்களோட உடல் எடையை குறைக்கிறதுக்கும் உங்களோட உடம்ப ஆரோக்கியமா வச்சுக்கிறதுக்கும் சில பொதுவான அறிவுரைகளை நம்ம இங்க பார்க்கலாம். சர்க்கரை பொருட்களையும் கொழுப்பு சத்துள்ள உணவுகளையும் உங்களோட அன்றாட உணவுல இருந்து முழுமையா தவிர்த்துக்கணும். முழு தானிய உணவுகள், பழங்கள், காய்கறிகளை உணவுல அதிகமா சேர்த்துக்கணும். உடல்ல நீர் வறட்சி ஏற்படாத அளவுக்கு தண்ணீர் குடிக்கணும். அத்லெட்ஸ், பாடி பில்டர்ஸ் போன்ற அதிகமா உடற்பயிற்சி செய்யறவங்க பயிற்சியாளர்களின் பரிந்துரைப்படி தண்ணீரோடு சேர்த்து ஸ்போர்ட்ஸ் ட்ரிங்க்ஸ், எலக்ட்ரோலைட்ஸ் போன்ற ட்ரிங்க்ஸ் வந்து நீங்க குடிக்கலாம். தினசரி உங்களோட உணவுல 55லேருந்து 60% வந்து கார்போஹைட்ரேட்ஸ், அதாவது ஓட்ஸ், பீன்ஸ், பழங்கள், காய்கறிகள், கோதுமை, பாஸ்தா போன்றவை எடுத்துக்கலாம். அதுலேருந்து 15லேருந்து 20% கொழுப்பு சத்து, மீன், நட்ஸ் இது மாதிரி நீங்க எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் 15லேருந்து 20% புரதம், அதாவது மீன், சிக்கன், குறைந்த கொழுப்பு சத்துள்ள பால் பொருட்கள் இதெல்லாம் நீங்க எடுத்துக்கலாம். முழு உணவா ஒரே நேரத்துல எடுத்துக்கிறதுக்கு பதிலா உங்களோட உணவை 5லேருந்து 7 வரைக்கும் நீங்க பிரிச்சுட்டு 3 வேளை சாப்பிட்றத 7 வேளையா நீங்க மாத்திக்கிட்டு சாப்பிடலாம். அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடணும். முதல் முறையா நீங்க உடற்பயிற்சி செய்யும் சிலர் வந்து வார்ம் அப் செய்யாம நேரடியா வந்து பயிற்சியை மேற்கொள்வதுண்டு. வார்ம் அப் செய்யாம பயிற்சியை தொடங்க வேண்டாம். புதிதா ஜிம்முக்கு போகும் சிலர் வந்து ஆர்வத்துல அளவுக்கு அதிகமா வந்து பயிற்சியை செய்வதுண்டு. கொஞ்சம் கொஞ்சமா உங்களோட பயிற்சி நேரத்தையும் பயிற்சி முறைகளையும் நீங்க அதிகப்படுத்தணும். அதுதான் உடலுக்கும் ஆரோக்கியத்துக்கும் நல்லது. அவசர அவசரமா ஒரு நாள் 2 நாள் செஞ்சுட்டு 3வது நாள் டயர்டாகி வேண்டாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வரக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமா ஸ்லோ அண்ட் ஸ்டெடிங்கிற மாதிரி நிதானமா செஞ்சா நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த பதிவுல எக்ஸசைஸ் பண்றது எப்படி, எக்ஸசைஸ் பண்றப்ப நம்ம எப்படி சாப்பிடணும், எவ்வளோ இடைவெளி விட்டு சாப்பிடணும், எந்த அளவு நம்ம ஃபுட்டு ரெகுலரா எடுத்துக்கணும், இதெல்லாம் வந்து தெளிவா பார்த்தோம். நான் சொன்ன இந்த தகவலை வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது அவங்களுக்கும் பயனுள்ளதா இருக்கும். Okay friends, thank you, bye.